வணக்கம் உறவுகளே. இப்போ நான் வந்து எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சுன்னா பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஈசிஆர் ரோடு. ஈசிஆர் ரோடில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உத்தண்டியில் நிற்கிறேன். இப்போ உத்தண்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம எதனாலன்னு சொல்லிச்சுன்னா இப்போ 2024 முடிந்து 2025 பிறந்துருச்சு. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைத்து என் சொந்தங்கள் உறவுகளுக்கு வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நான் ஈசிஆர் உத்தண்டி டோல்கேட்டு பக்கத்தில் நிற்கிறேன். என் ஆட்டோ இந்த நிற்கிது பார்த்தீங்களா, என் ஆட்டோ செல்லக்குட்டி நிற்கிறாங்க. அது இல்லாமல் பாருங்கள், இந்த எவ்வளோ வண்டி வந்துட்டு இருக்கு பாருங்கள். இந்த எல்லாமே எல்லாமே புது புத்தாண்டை வந்து செலிப்ரேஷன் பண்ணி கொண்டாடிட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வந்துட்டே இருக்காங்க பாருங்கள். மகிழ்ச்சியில் 2025 மகிழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ வண்டி வந்துருக்கு பாருங்கள். அன்னைக்கு நான் ஒரு வீடியோ போடும்போது பார்த்தீங்கன்னா எந்த கூட்டமுமே கிடையாது. இப்போ நான் ஈசிஆரில் தான் நிற்கிறேன் பாருங்கள். இந்த உண்மையிலேயே இந்த இடத்த பார்க்குறதுக்கு உண்மையிலேயே எல்லாமே செலிப்ரேஷன் பண்ணி எல்லாமே கொண்டாடிட்டு வண்டி எல்லாமே வந்துட்டு இருக்கு பாருங்கள். நம்ம செல்லக்குட்டி நிற்கிறாங்க பாருங்கள். இந்த எவ்வளோ வண்டி வருது பாருங்கள். இந்த வண்டி அப்படியே லைனாக வந்துட்டே இருக்குது. இந்த நைட்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம இந்த 1 மணி இந்த நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா மற்றபடியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நைட்டில் வண்டியே பார்க்க முடியாது. அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. இன்னைக்கு பாருங்கள் எவ்வளோ வண்டி வருது பாருங்கள். செலிப்ரேஷன் பண்ணிவிட்டு வந்துட்டு இருக்குது. நம்ம செல்லக்குட்டி இங்கே நிற்கிறாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா 2025 பிறந்த உடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு சவாரி ஏற்றிட்டேன். 3 பேர் ஏற்றினேன். 3 பேர் ஏற்றி நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனி பண்ணிட்டேன். 2025 பிறந்து முதல் வருஷம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு சவாரியை முடிச்சிட்டேன். நல்லபடியாக உண்மையிலேயே நல்லபடியாக ஒரு சிறப்பான ஒரு சவாரி எனக்கு. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம வண்டியில் ஏறுற கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்மளுக்கு மனசு நோகாமல் அவங்களுக்கு மனசு நோகாமல் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியாக வந்து அவங்க வந்து எனக்கு சவாரி காசை கொடுத்துட்டு போகிறாங்க. உண்மையிலே அது நல்ல ஒரு விஷயமா எனக்கு அமைஞ்சிச்சு. உண்மையிலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 2025 பிறந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்க வந்து மனசார காசு கொடுத்துட்டு போனாங்க எனக்கு. நான் கேட்கல, அவங்களா எனக்கு கொடுத்துட்டு போனாங்க. உண்மையிலேயே நல்ல ஒரு எனக்கு உண்மையிலே சிறப்பாக அமைஞ்சிச்சு. அதனால் எனக்கு ஒரு மனசில் ஒரு தெளிவு வந்துச்சு. அப்படின்னா 2025 நம்ம வந்து எல்லா பிரச்சனையும் முடிச்சு நம்ம நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு மனசில் ஒரு தைரியம் வந்துச்சு. அந்த தைரியத்தோடய நம்ம 2025 பயணிப்போம். சரி, ஓகே. உங்களுக்கு அதே மாதிரி நல்ல நாளாக அமையட்டும். இந்த 2025 வந்து எல்லோருக்குமே நல்ல ஒரு ஆண்டாக அமையணும்னு சொல்லி நான் எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி யாழ் ஆட்டோ சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுடனே வந்து சேரும். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.